sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு வாஸ்து நாள். இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு சந்திரன் வந்து கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திரன் வந்து லாபத்துல இருக்கக்கூடிய இன்னைக்கு அது வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலைக்கு போறவங்க, புதுசா வியாபாரம் தொடங்குறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த நாள் சிறப்பாகவே அமைகிறது. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே திருப்திகரமாகவும் மனசிற்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். புதன்கிழமையான இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து இன்றைய நாளில் அன்னதானம் செய்வதும் நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று இந்த குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகளை காணலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு உண்டு. இன்று இந்த ரிஷபராசி அன்பர்கள் கருட பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் புதன் சுக்கிரனுக்கு பரிகாரமாக அமையும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல நன்மைகள் செய்தாலும் கூட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று மனஸ்தாபங்களோ அல்லது மனக்குழப்பங்களோ ஏற்படலாம். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை என்றாலும் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் சற்று மாலை நேரத்தில் தாமதங்கள் ஏற்படலாம். இன்றைய நாளில் கிரக பரிகாரங்களுக்காக பச்சை பயறு தானம் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சந்திராஷ்டமமாக புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறார். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. சிம்மராசி நேயர்கள் ஏழாம் இடத்தில் சந்திரனும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். ஒற்றுமைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு மன போராட்டங்கள் ஏற்படலாம். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனக்குழப்பங்கள் இல்லாமல் இருக்க விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சற்று பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தனம் விஷயத்திலேயும் வியாபார விஷயத்திலேயும் உங்களுக்கு இன்று லாபத்தை கொடுத்தாலும் குடும்ப விவகாரங்கள் மற்றும் அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளோடு சற்று வாக்குவாதங்கள் வந்து போகலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று புதன்கிழமை பெருமாளின் அனுகிரகம் கிடைக்க துளசி மாலை சாற்றி பெருமாளை வணங்கவும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று மன நிறைவான நாளாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். புதிய கடன் முயற்சிகளும் வெற்றிகள் உண்டு. வீடு வாங்குவது, விற்பது மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று வாஸ்து நாளில் புதன்கிழமை அன்று இன்று நீங்கள் பெருமாளை வணங்குவது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்திகரமாகவும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். நாலாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் வாஸ்து நாளாக இருப்பின் இன்றைய நாளில் சிவபெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது. வீடு வாங்குவது, விற்பது இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். நீண்ட தூர பயணங்கள் ஒரு சிலருக்கு அமைய வாய்ப்புகள் உண்டு. என்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் உங்களுக்கு பலவிதமான ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கலாம். இன்று நண்பர்கள் மூலமாக குழப்பங்கள் தீரும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அலுவலகத்திலையும் இருந்து வந்த சில முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இதுவரையில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றமோ அல்லது உயர் பதவிகளோ உங்களுக்கு வரலாம். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதனால் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். சின்ன சின்ன மன கிளேசங்களும் குடும்பத்தில் சின்ன சண்டைகளும் அவ்வப்போது வந்து போகலாம். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உடல் ஆரோக்கியத்திலையும் பெண்களுக்கு குறிப்பாக சின்ன பாதிப்புகள் வந்து போகும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு ஒரு விதமான ஒரு குழப்பங்கள் இருக்கலாம். பண விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். இன்று வாஸ்து நாளாக இருப்பதனால் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நீங்கள் மாற்றங்கள் செய்வதாக இருந்தால் அந்த முயற்சிகளை எடுக்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று புதன்கிழமை கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு.